எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். சத்தமா சொல்லுங்க.
நான் தான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. உங்களை எல்லாரும் பார்க்கறது மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லா படிப்பீங்களா? நல்லா படிப்பீங்களா?
சத்தமா சொல்லு.
எல்லாரும் நல்லா படிச்சு நல்ல பேர் வாங்கணும். கல்விதான் உங்களுக்கு இரண்டு கண்கள். கல்விதான் உங்களுக்கு நிறைய படிக்க வேண்டும். உங்களுடைய அப்பா அம்மாவை மதிக்க வேண்டும். உங்களை உருவாக்குகின்ற ஆசிரியர்களுக்கு நீங்கள் எப்பொழுதும் உண்மையானவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு எப்போதும் நீங்கள் வணக்கம் செலுத்த வேண்டும். அவர்களை நாள்தோறும் நீங்கள் வணங்க வேண்டும். நல்ல மாணவர்களாக நீங்கள் இந்த சமுதாயத்தில் மாற வேண்டும். மாறுவீங்களா? சொல்லுங்க. உங்களுக்காக குஜராத்திலிருந்து ஓடோடி வந்திருக்கிறேன் உங்களுடைய காந்தி தாத்தா. நான் யாரு? நிறைய நூல்களை நீங்கள் படிக்க வேண்டும். நம்முடைய பள்ளியிலேயே நூலகம் இருக்கின்றது. அந்த நூலகத்தில் சென்று நிறைய தலைவருடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள்லாம் படிக்க வேண்டும். படிப்பீங்களா? அப்படி படிப்பதன் மூலமாக நிறைய அறிவை நீங்கள் வளர்த்துக் கொள்ள முடியும். மிகப்பெரிய சான்றோர்களாக நீங்கள் உருவாக முடியும். அதே போன்று நிறைய இலக்கியங்களை நீங்கள் படிக்க வேண்டும். எனக்கு மிகவும் பிடித்த இலக்கியம் எது தெரியுமா உங்களுக்கு? திருக்குறள் தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு மிகவும் பிடித்த இலக்கியம் எது? என்னுடைய தெய்வ புலவர் வள்ளுவரை நான் நாள்தோறும் வணங்குகின்றேன். திருக்குறள் தான் எனக்கு தமிழ் மிக பிடித்த இலக்கியம், மிக பிடித்த நூலாகும். இன்னொரு செய்தி சொல்லட்டுமா உங்களுக்கு? சொல்லட்டுமா வேண்டாமா? நான் அடுத்த பிறவியில் மனிதனாக பிறந்தால் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் மனிதனாக பிறக்க வேண்டும். நான் நினைப்பது சரியா தவறா? தமிழர்கள் மிகவும் பெருமை மிக்கவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நான் அடுத்த பிறவியில் மனிதனாக பிறந்தால் தமிழனாக தான் பிறப்பேன். சரி, இன்னும் சில நிமிடங்கள் மட்டும் பேசுறேன். ஜாதி மதங்களை நாம் ஒருபோதும் போற்றக்கூடாது. ஜாதி மதங்களை நாம் ஒவ்வொரு நாளும் அதை எதிர்க்க வேண்டும். இந்தியனாக வாழ வேண்டும். நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும். எல்லா உயிர்களிடத்தும் என்ன செலுத்த வேண்டும்? அன்பு செலுத்த வேண்டும். நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். எளியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் உதவ வேண்டும். என்ன செய்யணும்? பெரியவங்களுக்கும் எளியவர்களுக்கும் உதவ வேண்டும். நிறைய பாடல்களை படிக்க வேண்டும். அதன் வழியாக நாம் வாழ்வில் நடக்க வேண்டும். நான் சொல்றதெல்லாம் செய்வீங்களா? சொல்லுங்க. சரி சரி சரி. நான் எந்த மாநிலத்தை சேர்ந்தவன்? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியான நான் எந்த மாநிலத்தை சேர்ந்தவன்? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிறப்பா சொல்லியிருக்கீங்க. எல்லாம் ஒரு முறை கை தட்டுங்க.
ஆ, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. அடுத்ததாக உங்களுடைய நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நல்ல நண்பர்கள் தான் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பார்கள். நல்ல நண்பர்கள் தான் உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பாங்க. நல்ல நட்பு என்பது முக்கியம். அதை நீங்கள் வாழ்வில் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, உங்களுக்காக ஒரு சிறிய பாடல் பாடட்டுமா? சொல்லுங்க. சரிங்க தாத்தான்னு சொல்லணும். ஆ, என் பேர் என்ன சொல்லுங்க. ஆ, சரி, நான் ஒரு பாடலை பாடுறேன். முடிஞ்சா நீங்க பின்னாடி சொல்றீங்களா? இந்திய நாடு நம் நாடு, இந்தியர் என்பது எம் பேரு. இந்திய நாடு நம் நாடு, இந்தியர் என்பது நம் பேரு. அனைவரும் ஒன்றாய் வாழணுமே, அகிலத்தின் விளக்காய் ஒளிரணுமே. அனைவரும் ஒன்றாய் வாழணுமே, அகிலத்தின் விளக்காய் ஒளிரணுமே. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. எனக்கு நிறைய பணிகள் இருக்கின்றன. நான் வேற பள்ளிக்கு செல்கிறேன். போயிட்டு வரட்டுங்களா?
நன்றி ஐயா.
சொல்லுங்க. ஆ, மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா படிக்கணும், நல்ல பேர் வாங்கணும். நம்முடைய நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்ல குடிமகன்களாக நீங்கள் இருக்கணும். இருப்பீங்களா? ஆ, நன்றி, நன்றி, நன்றி. நன்றி சொல்லுங்க.
நன்றி ஐயா.
சரி, நன்றி. சரிங்க.